உங்கள் குழந்தை நல்ல குழந்தையா லீடராக வளரணுமா, இல்லை நீங்கள் சொன்னபடி நடக்கணுமா? ரெண்டும் வேறு. இப்போ நான் சொன்ன அடுத்தவங்க கேட்கணும்னு நினச்சாலே உனக்கு ஆரம்பிச்சிடும் ப்ராப்ளம். நான் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ நான் சொன்ன அடுத்தவங்க கேட்கணும்னு நினச்சாலே உனக்கு ஆரம்பிச்சிடும் ப்ராப்ளம். மனப்பிறழ்வு இங்கே ஆரம்பிக்கல, ஆனால் அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அது ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே. எஸ், இது எங்கெல்லாம் நடக்கும்? முதல்ல குழந்தைங்களோட. நான் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. சில விஷயத்தை நீ சொல்கிறத அவங்க கேட்குறாங்கன்னா சந்தோஷப்படு, அவ்வளோதான் விஷயம். இல்லை நான் சொல்கிற ட்ரெஸ்ஸு தான் அவள் போடணும் அப்படின்னா பேரண்டிங்கே தப்பாக இருக்குது. உன் குழந்தை நாளைக்கு முடிவு எடுக்க முடியாமல், என்டர்பிரனராக முடிவு எடுக்க முடியாமல் நிற்கும். உன் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும், இங்கே பாரு செல்லம், ஃபார்மல்ஸ்னால் இப்படி போகணும், கல்யாணத்துக்குனா இப்படி போகணும், ரிசப்ஷன்னா இப்படி போகணும், கோயிலுக்குன்னா இப்படி ட்ரெஸ் பண்ணணும், இதில் எது வேணுமோ நீ சூஸ் பண்ணிக்கோ, நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்களேன். உங்கள் குழந்தை நல்ல குழந்தையா லீடராக வளரணுமா, இல்லை நீங்கள் சொன்னபடி நடக்கணுமா? ரெண்டும் வேறு, ரெண்டும் வேறு. திருப்பி திருப்பி I'm making you right. ரெண்டும் வேறு. சொல்லுங்கள் என்ன வேணும்? ஆப்ஷன் ஒன்று, மிகச்சிறந்த குழந்தையா லீடராக வளரணும். ஆப்ஷன் டூ, நீங்கள் சொன்ன மாதிரி வளரணும். லீடர் ஆகணும்னா நீ சொன்னதை அவன் கேட்கக்கூடாது. He has to think on his own. அப்போ நீ பேரண்டிங்கே எப்படி ரெடி பண்ணணும்னா, செல்லமே இது நல்லது, இது கெட்டது, இது நல்லது, இது கெட்டது, இதில் நீ ஒரு முடிவெடு. That's what you should do. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், நான் சொல்கிறது நீ கேட்கணும், எனக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் சொல்லுங்களேன், உங்கள் அப்பா அம்மா உங்களை ஃபோர்ஸ் பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.